Dashwanth அப்படிங்கிறவர் வந்து போரூர் பக்கத்தில் மதனந்தபுரம் அப்படிங்கிற பகுதியில் வாழ்ந்து வர்றார். அவர் வந்து ஒரு ஐடி இன்ஜினியர். அவர் வயசு 23 வயசு. 2017 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி அந்த குழந்தை காணாமல் போயிடுது. குழந்தை காணலன்னு சொல்லிட்டு எல்லாம் தேடுறாங்க, இவரும் தேடுறாரு. அப்போ அவனோட நடவடிக்கைகளில் சில வேறுபாடுகள் தெரியுது. முன்னாடி சொன்னதுக்கும் பின்னாடி பேசுறதுக்கும் ஏதோ கொஞ்சம் மாற்றங்கள் தெரியுது. நீ முதல்ல அப்படி சொன்னே, இப்போ எப்படி இப்படி சொல்கிற, எது உண்மை அப்படிங்கிற மாதிரி அவனை கூப்பிட்டு போய் தனியாக உட்கார வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனை துருவி துருவி விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரித்ததில் அவன் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அப்புறம் அவனோட செல்ஃபோன் டவர் லொக்கேஷன் மற்ற இதெல்லாம் வச்சு பார்த்தா பாம்பே காட்டுது. உடனே இங்கேருந்து பாம்பே, அதாவது மும்பைக்கு ஒரு போலீஸ் டீம் போகிறாங்க. போலீஸ் டீம் போகிற சமயத்தில் இவங்க ஏர்போர்ட்டுக்கு போய் இறங்குறாங்க. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே அவன் இருக்கிறான், ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கிறான். ஏதோ ஒரு வேலையாக இருந்திருக்கான். இவனை பார்த்துட்டாங்க. போலீஸை பார்த்தோன்னா ஏர்போர்ட்லேருந்து ஓட ஆரம்பிக்கிறான். உடனே போலீஸார் விரட்டுறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தஷ்வந்த் என்ற இந்த இளைஞர் தன்னோட தாயை கொலை பண்ண வழக்கில் இப்போ விடுதலை ஆயிருக்கார் சார். அவரோட பின்னணி என்ன சார்?
அதாவது தஷ்வந்த் அப்படிங்கிறவர் வந்து போரூர் பக்கத்தில் மதனந்தபுரம் அப்படிங்கிற பகுதியில் வாழ்ந்து வர்றார். அவர் வந்து ஒரு ஐடி இன்ஜினியர். அவருக்கு அவங்க பெற்றோரோட, அவங்க அம்மா பேர் சரளா, அவங்க அப்பா, இவங்க 3 பேரும் அந்த வீட்டில் இருக்காங்க. இவர் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலும் நிறைய சம்பாதிக்கிறார். அவருக்கு வயசு 23 வயசு தான். அவர் வந்து பக்கத்தில் உள்ள வீட்டில் ஒரு சின்ன குழந்தை, 6 வயசு குழந்தை. அந்த குழந்தை வந்து எல்லாருக்கும் நல்லா பழகும். இவரு அந்த குழந்தைகிட்ட நல்லா பேசுவார், பழகுவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் 2017 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி அந்த குழந்தை காணாமல் போயிடுது. குழந்தை காணலன்னு சொல்லிட்டு எல்லாம் தேடுறாங்க. இவரும் தேடுறாரு. இந்த தஷ்வந்த் இருக்காரு, அவரும் கூட சேர்ந்து தேடுறாரு. அப்புறம் குழந்தை கிடைக்கல. கிடைக்கலன்னா அந்த குழந்தையோட அப்பா பாபு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மாங்காடு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுக்குறாரு. என் குழந்தைய காணோம், 6 வயசு குழந்தைய காணோம், வீட்டு பக்கத்தில் விளையாடிட்டு இருந்தது காணோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, வழக்கு பதிவு செஞ்சு அந்த குழந்தைய எங்கெங்கே போகும் வருங்கிறதெல்லாம் தேடுறாங்க. அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த சமயத்தில் காவல்துறை விசாரணைக்கு கூட உறுதுணையாக இருக்கிற மாதிரி இந்த தஷ்வந்தும் கூடவே வராரு, போகிறாரு.
ஆனால் காவல்துறைக்கு இவர் மேலே ஒரு சந்தேகம் வருது. ஏன் இவர் வந்து வெளியே வந்து எல்லா விஷயங்களையும் தலையிடுறாரு, காவல்துறையுடைய விசாரணையில் உதவி செய்கிற மாதிரி தலையிடுறாரு, என்ன காரணம் அப்படின்னு அவனை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவனோட நடவடிக்கைகளில் சில வேறுபாடுகள் தெரியுது. முன்னாடி சொன்னதுக்கும் பின்னாடி பேசுகிறதுக்கும் ஏதோ கொஞ்சம் மாற்றங்கள் தெரியுது. நீ முதல்ல அப்படி சொன்னே, இப்போ எப்படி இப்படி சொல்கிற, எது உண்மை அப்படிங்கிற மாதிரி அவனை கூப்பிட்டு போய் தனியாக உட்கார வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை துருவி துருவி விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரித்ததில் அவன் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, இந்த குழந்தை கூட எப்போதும் விளையாடிட்டு இருப்பான், கூட கூட்டு வச்சு. அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளே கூட்டு போய் அவங்க அப்பா அம்மா இல்லாத சமயத்தில் கூட்டு போய் அந்த குழந்தையோட ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். பண்ண உடனே அந்த குழந்தை கத்திருக்கு தாங்க முடியாமல். உடனே அதை கழுத்து நெரிச்சு கொன்னுட்டான். கொன்னுட்டு என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. உடனே யோசனை பண்ணுறான். யோசனை பண்ணி பார்க்கையில வீட்டில் என்ன பொருள் இருக்குன்னு பார்த்து ஒரு பேக்கில் அந்த குழந்தைய உடலை உள்ளே தூக்கி மடித்து வச்சுட்டு, IT company பசங்க எப்போதுமே பேக் வச்சுருப்பாங்க, பின்னாடி மாட்டியிருப்பாங்க, சில சில பேக்கு வச்சுருப்பாங்க. அதை மாதிரி அந்த பேக்கை எடுத்துகிட்டு இவன் வேலைக்கு போகிற மாதிரி இவன் டூ வீலர் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி நெடுஞ்சாலையிலே ஒரு இடத்துல ஓரமாக மறைவான இடத்துல இந்த இறந்து போன குழந்தையோட உடலை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுறான். கொளுத்திட்டு நல்லவன் மாதிரி இவன் திரும்பி வந்துடுறான். அந்த குழந்தைய காணாமல் போய் இவனும் தேடுறான் கூட சேர்ந்து. இது உண்மைதானா அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்கு காவல்துறை அவனை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் பார்த்தா அந்த இடத்துல எரிச்சதுக்கு உள்ள தடயங்கள் மற்றதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல இவன் வந்து போனதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்ற எல்லாமே இருக்குது. இவன் பேக் எடுத்துகிட்டு போகக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இவன் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுல பார்க்குறாங்க. இந்த குழந்தைய வீட்டு பக்கத்து இவங்க வீட்டுக்குள்ளே போனதும் அது சிசிடிவியில் தெரியுது. அதுக்கப்புறம் இவன் எந்த வழியாக போனானோ அந்த வழியாக போனக்கூடிய எல்லா இடத்துலையும் சிசிடிவி ஃபுட்டேஜில் இந்த பேக் இவன் எடுத்துகிட்டு போகிறது தெரியுது. ஆக இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் காவல்துறை வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த சமயத்தில் இது வந்து ஒரு சென்சேஷனல் நியூஸ். ஒரு 6 வயது குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலையும் பண்ணிட்டு, கொலை பண்ணதுக்கப்புறம் அந்த பாடியை எடுத்துகிட்டு போய் வேறொரு இடத்துல வந்து எரிச்சவும் செஞ்சுருக்காங்கன்னா அந்த சமயத்தில் வந்து அந்த தமிழ்நாடே அதிர்ந்து போச்சு. அப்புறம் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இவனை ரிமாண்ட் பண்ணிவிட்டு இவனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடுறாங்க. இவன் உள்ளே இருக்கிறான். இந்த வழக்கில் காவல்துறைக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் என்னென்னா, ஐ விட்னஸ் எதுவுமே கிடையாது. எல்லா விட்னஸும் வந்து இது மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த மாதிரி அறிவுபூர்வமான தடயங்கள் தான் இருக்குது. இவங்க குண்டர் சட்டத்தில் அவனை போட்டோன்னு சொல்லிட்டு இந்த அறிவுபூர்வமான தடயங்களை இவங்க கலெக்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு டிலே ஆகுது.
ஓன் ஜாமீனில், சொந்த ஜாமீனில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ரத்னவேல் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜியாக இருந்தார். அப்போது இந்த தீர்ப்பை சொன்னார். அவர் எதுக்காக சொன்னார்னா, வட இந்தியாவில் நிறைய கைதிகள் வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமல் ரிமாண்ட் பண்ண பேர் ரிமாண்ட் பிரிசனராகவே வருஷக்கணக்கில் இருக்காங்க. அவங்க பேரில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி கேஸ் நடந்து அதில் தண்டனை கொடுக்கணும், இல்லை விடுதலை பண்ணணும். இது அந்த மாதிரி இல்லாத சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான பேர் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த அடைக்கப்பட்டது வந்து சட்டவிரோதம், நாளைக்கு இந்த கேஸில் வந்து விடுதலை ஆச்சுன்னா ஒரு நாள் அவன் அடைச்சிருந்து தவறாயிரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ இது இருக்கு இல்லையா, நம்ம லேட்டஸ்ட்டாக இப்போ NDPS act வந்து இல்லையா, அதாவது போதைப்பொருள், அதில் வந்து 120 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், இல்லைன்னா அவனுக்கு சொந்த ஜாமீனில் விட்டுடலாம் அப்படிங்கிறதுபடி அந்தபடி இவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண இயலவில்லை. இதுக்கிடையில் இவனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளே போட்டாங்க இல்லையா, அதில் இவங்க அப்பா வந்து ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டார். என் பையனை வந்து இதை வந்து ஆட்கொணர்வு மனு, அதாவது ரிட் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆள்கொணர்வு மனு தாக்கல் பண்ணார். அதன் பேரில் விசாரணை நடந்து விசாரணை பண்ணி அவனை வந்து விடுதலை பண்ண சொல்லி ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க. அதுக்கு சொன்ன சமயத்தில் இந்த 90 டேஸும் முடிஞ்சு போனதுனால இவன் சொந்த ஜாமீனில் விடுதலை செய்யப்படுறான். சொந்த ஜாமீனில், அதாவது குண்டர் தடுப்பு சட்டம் ஒரு வருஷம் இருக்கணும், அதை ஹைகோர்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. 90 நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும், இவங்க போடலை, அதனால இவனை விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ணி திருப்பி அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவானதுனால அங்கேருந்து வீட்டை காலி பண்ணிட்டு குன்றத்தூருக்கு போயிடும். இவன் இவங்க பெற்றோர் குன்றத்தூரில் இருக்காங்க. அங்கே வசித்து வர்ற காலத்தில் இந்த வழக்கில் காவல்துறை அறிவுபூர்வமான சாட்சிகளெல்லாம் கலெக்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கேஸ் ட்ரையலுக்கு வருது. கேஸை நடத்துறதுக்கு செலவாகும், அட்வொகேட் வைக்கணும், கோர்ட்டுக்கு அலையணும், அந்த மாதிரி இதுக்கு வந்து நிறைய செலவாகும். இவன் கையில் இவன் வேலைக்கு போல அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிட்டான் இல்லையா, கையில் பணம் இல்லை. அவங்க அம்மா சரளாக்கிட்ட வந்து உன் நகையை கொடுமா, நான் அடமானம் வச்சு இந்த கேஸுக்கு செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீட்டு தந்துடுறேன் அப்படிங்கிறான். அவங்க அம்மா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ தப்பு பண்ணிட்ட, ஒரு குழந்தைகிட்ட சின்ன குழந்தைகிட்ட தப்பு பண்ணியிருக்க, அதுக்குள்ள தண்டனை நீ அனுபவி, அதுக்காக நான் என்னோட நகைகளை தர மாட்டேன், என்கிட்ட இருக்கிறதே அதுதான், தர மாட்டேங்கிறாங்க. அவங்ககிட்ட தகராறு பண்ணுறான், பிரச்சனை பண்ணுறான். இது அவங்க அப்பாவை பார்த்துட்டு இருக்காரு, அவரும் சொல்லி வேற கேட்கல. அப்போ ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறான், டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அவங்க அம்மாவை அடித்து கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு அவங்க போட்டிருந்த 29 சவரன் நகையை தூக்கிட்டு ஓடிடுறான், எஸ்கேப் ஆயிடுறான். இதை காவல் நிலையத்தில், குன்றத்தூர் காவல் நிலையத்தில் யார் புகார் கொடுக்குறானோ அவங்க அப்பா தான் கொடுக்குறாரு.
என்னோட மகன் dashwanth என்னுடைய மனைவி அவனுடைய தாயார் சரளாவை வழக்கு செலவுக்காக நகையை கேட்டு கொடுக்க மறுத்ததால் அடித்து கொன்றுவிட்டு நகையை எடுத்துக்கொண்டு திருடி எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அதன் பேரில் வழக்கு பதிஞ்சு காவல்துறை அவனை தேடுறாங்க. தேடி பார்த்தா அவன் இங்கே கிடைக்கல. அப்புறம் அவனோட செல்ஃபோன் டவர் லொக்கேஷன் மற்ற இதெல்லாம் வச்சு பார்த்தா பாம்பே காட்டுது. உடனே இங்கேருந்து பாம்பே, அதாவது மும்பைக்கு ஒரு போலீஸ் டீம் போகிறாங்க. போலீஸ் டீம் போகிற சமயத்தில் இவங்க ஏர்போர்ட்டுக்கு போய் இறங்குறாங்க. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே அவன் இருக்கிறான், ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கிறான், ஏதோ ஒரு வேலையாக இருந்திருக்கான். இவனை பார்த்துட்டாங்க. போலீஸை பார்த்தோன்னா ஏர்போர்ட்லேருந்து ஓட ஆரம்பிக்கிறான். உடனே போலீஸார் விரட்டுறாங்க. இது நடக்கிறது மும்பையில். அங்கே இருக்கிற மக்களுக்கோ போலீஸுக்கோ இவங்க போலீஸுன்னு தெரியாது, அவன் அக்யூஸ்ன்னு தெரியாது. ஆக அவன் ஓட இவங்க விரட்ட சினிமா ஷூட்டிங் மாதிரி நடக்குது. சினிமாவில் நடக்குமே அந்த மாதிரி நடந்து ஓடி விரட்டி இவங்க போய் பிடிச்சி அங்கே இருக்க பப்ளிக்லாம் கூடி யாரோ வந்து யாரையோ அடிக்கிறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க அப்படி தான் நினைப்பாங்க. அந்த போலீஸ்லாம் வந்து இவங்களை பிடிக்க போய் அப்புறம் இவங்க அவனை பிடிச்சதுக்கப்புறம் தான் போலீஸுக்கு தகவல் சொல்லி அந்த போலீஸ் உதவியோடு அவனை அங்கேருந்து கைது பண்ணி அவனை கூட்டு வந்து அந்த வழக்கில் அவனை ரிமாண்ட் பண்ணி அவன் பேரில் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அவன் உள்ளே இருக்கையிலேயே இந்த குழந்தையை கொலை செய்த வழக்கில் வேல்முருகன் அப்படிங்கிற judge, session judge, Chengalpattu session judge அந்த வழக்கு விசாரணையை முடித்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறார். அந்த குழந்தைய கொலை பண்ணதுக்காக 302 IPC பிரகாரம் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறார். அந்த குழந்தைய வந்து சின்ன குழந்தைய கடத்திட்டு போனதுக்காக 7 ஆண்டுகளும், அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணதுக்காக கடத்திட்டு போனதுக்காக 366ல் 10 ஆண்டுகளும், 354 அந்த குழந்தையோட ஆடைகளெல்லாம் அவன் வந்து களைஞ்சி இது பண்ணதுனால அதுக்கு 7 ஆண்டுகளும், 201 IPC கொலையை மறைக்கிறதுக்காக அந்த குழந்தை இறந்து போன குழந்தையை கொண்டு போய் எரிச்சாங்க இல்லையா, அதுக்கு 7 ஆண்டுகள். அப்புறம் குழந்தைகள் மீதான வன்முறை போஸ்கோ சட்டம், அதில் பிரிவு 6இன் படி 10 ஆண்டுகளும், பிரிவு 8இன் படி 5 ஆண்டுகளும், மொத்தமாக 46 ஆண்டுகள் அந்த கடுங்காவல் தண்டனை விதிக்கிறார். 302 கொலைக்காக தூக்கு தண்டனை விதிக்கிறார். இந்த தண்டனை விவரங்கள் என்ன ஆகுதுன்னா, கீழ்கோர்ட்டில் செஷன்ஸ் கோர்ட்டில் ஆயுள் தண்டனையோ அதுக்கு மேலே இது மாதிரி தூக்கு தண்டனையோ எதையும் கொடுத்தாச்சுன்னா ஹைகோர்ட்டுக்கு அந்த வழக்கு போய் ஹைகோர்ட்டு அதை உறுதி பண்ணணும். அதே மாதிரி ஹைகோர்ட்டுக்கு அந்த கேஸ் போகுது. போன உடனே ஹைகோர்ட் வந்து இந்த இவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்கிறாங்க. அந்த உறுதி செஞ்சப்போ அந்த தண்டனை கொடுக்கப்பட்டப்போ அந்த இறந்து போன பெண்ணோட அப்பா கோர்ட்டுக்கு அன்னைக்கு வந்திருந்தார், பாபு.
அந்த கோர்ட்டுக்கு வந்து கண்கலங்கி அழுதார். தான் குழந்தைக்கு இது மாதிரி ஒரு நிலைமை கிடைச்சிது, ஆனால் அந்த தவறு செய்தவனுக்கு வந்து தண்டனை கிடைச்சதுன்னு சொல்லி அழுதார். உயர் நீதிமன்றமும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த சென்டென்ஸை நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்பீல் பண்ணியிருக்கான், அது இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது குழந்தை இறந்த வழக்கில் இவங்க அம்மாவை கொன்னது ரெண்டுமே ஒரே வருஷம் தான். 2017 பிப்ரவரியில் குழந்தையை கொல்றான். 2017 ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வந்து டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அம்மாவை கொல்றான். அந்த வழக்கில் இப்போ அதே செங்கல்பட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் கேஸ் நடக்குது. இந்த வழக்கில் முதல் சாட்சி யார், புகார் கொடுத்த சாட்சி யாருன்னா தஷ்வந்தோட அப்பா. அவர் வந்து நான் தான் புகார் கொடுத்தேன், என் மனைவியை இவன் தான் கொன்னான் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருந்தார்ல, அதை அப்படி மாற்றி சொல்லிட்டார். ஏன்? பிறழ் சாட்சின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி சொல்றார்? தன்னோட மகனாச்சே, அவனுக்கு தண்டனை கிடைச்சிடக்கூடாது. அதாவது தன்னோட மனைவியே இறந்துட்டாங்க, இப்போ பையன் இருக்கிறான், அவனையும் இறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிறழ் சாட்சியா மாதிரி இது மாதிரி சம்பவம் நடக்கலைங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவன் வந்து மனநிலையை பாதிக்கப்பட்டவன் அப்படி இப்படின்னு இவரே வந்து எந்த புகார் கொடுத்தாரோ, எந்த கொலையை இவர் பார்த்தாரோ, நகையை திருட்டு போனான்னு சொன்னாரோ, அதே நபர் அப்படி கதையை மாற்றி சொல்லிட்டார், சாட்சியம் மாற்றி அளிச்சிட்டார். அதன் காரணமாக இந்த வழக்கு 29/4/2025 அன்று செங்கல்பட்டு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டது. ஆக அவங்க அம்மாவை கொன்ன வழக்கில் அவனுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. ஆனால் குழந்தையை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்து எரித்த வழக்கில் அவன் ஜெயிலில் தான் இருக்கிறான். அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் பண்ணியிருக்கான். உச்ச நீதிமன்றம் தூக்கு தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு. இப்போ தூக்கு தண்டனை அப்படின்னு கொடுத்தாச்சுன்னா அதை நிறைவேற்றியாச்சுன்னா அது 46 வருஷமே வராது. ஏன்னா அதோட முடிஞ்சிடறானே. ஒருவேளை தூக்கு தண்டனை வந்து ஆயுள் தண்டனையாக வேற தண்டனையாக மாற்றப்பட்டால் இந்த 46 ஆண்டுகளும் சேர்ந்து அனுபவிக்கணும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கில் தூக்கு தண்டனையை நிறைவேற்றாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. வழக்கை தள்ளுபடி பண்ணலை, அவனுக்கு தண்டனை கொடுக்கறத தள்ளுபடி பண்ணலை, பெண்டிங்கில் தான் இருக்கு. அதனால அவன் ஜெயிலில் தான் இருக்கிறான். இதை பார்க்கும் நேயர்களே, ஒரு மனிதன் தவறு செய்யாதவன் மனிதன் கிடையாது. எல்லா மனிதனும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறு செய்வான். அதில் இந்த தஷ்வந்த்ங்கிற ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன், ஐடி இன்ஜினியர், 23 வயசு பையன், ஒரு 6 வயசு பெண் குழந்தை, தான் வீட்டு பக்கத்தில் விளையாடிட்டு இருக்க குழந்தைய வீட்டுக்குள்ளே கூட்டு போய் அதுக்கிட்ட பாலியல் பலாத்காரம் செஞ்சு அது கத்துன உடனே தாங்க முடியாமல் கத்துன அந்த குழந்தையை கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிட்டு, கொலை பண்ண குழந்தையோட பாடியை ஒரு பையில வச்சு எடுத்துகிட்டு போய் 10 கிலோமீட்டர் கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு ஓரமாக மெயின் ரோட்லேயே ஒரு ஓரமாக மறைவான இடத்துல பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி கொலை பண்ணி அதுக்கு அழிச்சிட்டான், அந்த தடயத்தை அழிச்சிட்டான். அப்புறம் நல்லவன் மாதிரி வந்து காவல்துறை கூட நடித்து எல்லாம் பண்ணான். கடைசியில் அந்த கேஸை மாட்டி ஜெயிலுக்கு போனான், தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த கேஸ் நடக்கிறப்போ பண தேவைக்காக தன்னோட தாயை, பெத்த தாயை, 10 மாதம் சுமந்து பெத்த தாயை கொலை பண்ணிட்டு அவங்க போடுறது நகையை திருடிட்டு இங்கேருந்து பாம்பேக்கு ஓடி போயிட்டான். ஆக பெத்த தாயின்னு கூட அவன் பார்க்கல. இந்த மாதிரி ஒரு கல் நெஞ்சம் படைத்த மனிதர்களும் இருக்காங்க. நிச்சயமாக உங்களை சுற்றி நேயர்களே, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. அந்த மாதிரி எல்லாரும் நல்லவங்க கிடையாது. அதனால் குழந்தைகளை வச்சுருக்கக்கூடியவங்க பெற்றோர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யார் கூடயும் அன்னசரியாக பழக விடாதீங்க. பெண் குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு, 3 வயசு 2 வயசு குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அவங்களோட நடவடிக்கை சரியில்லைன்னா, அவங்க ஏதாவது தவறாக நடக்க முயற்சி பண்ணாங்கன்னா அங்கேருந்து எப்படி எஸ்கேப் ஆகி வரணும், அதை வந்தது யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது, அது எல்லாருக்கிட்டையும் அன்பாக தான் பழகும். இந்த மிருகங்கள் எப்படி வந்து இந்த வேலைகளை காட்டுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரக்கூடிய மாதிரி ஒரு தெரிஞ்சுதுன்னா உடனே என்ன பண்ணணும் அப்படிங்கிற உங்கள் குழந்தைகளை நீங்கள் வந்து எஜுகேட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களோட நடவடிக்கைகளை கண்காணிங்க. குழந்தைகள் தான் உங்கள் சொத்து. அதனால் சுற்றி இருக்கவங்களை கேர்ஃபுல்லாக பாருங்கள். அவங்ககிட்ட ஒரு லெவலில் பழகுங்க. தவறான ஆளுங்களாக இருந்தால் உடனடியாக தவறுகள் நடக்கிற மாதிரி இருந்தால் அவங்கள தவிருங்க. காவல்துறைக்கு தகவல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.